அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசர பதிவு, அவசிய பதிவு அப்படின்னு சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் ஆகஸ்ட் மாதத்தின் 8ஆம் தேதி, ஆடி மாதத்தின் 23ஆம் தேதி அன்னைக்கு நமக்கு லைன் கேட் போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகுதுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் நம்மளுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கான வேலைகளை நம்ம செய்யும்போது அது 100% வந்து நமக்கு ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது இந்த பிரபஞ்சத்துக்கும் நமக்கும், அதாவது நம்மளுடைய விருப்பத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த ஃப்ரீக்குவன்சியை பார்த்திங்கன்னா கரெக்டாக மேட்சிங்காக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த லைன் கேட் போர்ட்டல் பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே தாங்க ஓப்பன் ஆகும். அது பார்த்திங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி அப்படிங்கிறது தான் வருஷம் வருஷம் வரும். இந்த முறையும் பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 8 தான். இதில் ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் நமக்கு பௌர்ணமி திதி வந்து இருக்குது. பௌர்ணமி அப்படிங்கிறதே பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய நாள். இந்த நாளில் நம்ம என்ன கேட்டாலும் அந்த பிரபஞ்சம் வந்து அதை நடத்தி தந்துடும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த பௌர்ணமி இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாள்லேயே நமக்கு varalakshmi nonbu வந்து இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த நாளில் நமக்கு அபிஜித் நட்சத்திரமும் வந்துட்டு இருக்குது. இப்படி எல்லா சிறப்புகளும் சேர்ந்து ஒரே நாளில் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்போவாவது ஒரு முறை தான் வரும். அதுவும் இந்த முறை வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா பணவரவை ஈர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா லக்ஷ்மி தாயாரை நம்ம எதுக்காக வழிபாடு செய்கிறோம்? நல்ல ஒரு பணவரவை அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. வெள்ளிக்கிழமை நாளில் சுக்கிர வழிபாடு பணவசியத்துக்காக தான். மேலும் இந்த 8ங்கிற எண் பார்த்திங்கன்னா முடிவில்லாத செல்வ வளத்தை வாரி வழங்கக்கூடியது. இது எல்லாமே சேர்ந்து கனெக்ட் ஆகி ஒரே நாளில் வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா பெரிய அதிசயம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது மாதிரி ஒரு நாள் வந்து இனி நமக்கு திரும்ப கிடைக்குமா அப்படின்னு பார்த்திங்கன்னா எத்தனை வருஷம் காத்திருக்கணும் அப்படின்னு கூட தெரியாது. அதனால் கிடைச்சிருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு பயன்படுத்திக்கிட்டோங்கும்போது நிச்சயமாக நமக்கான நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். இந்த நாளில் நீங்கள் வரலட்சுமி பூஜைக்கான ஏற்பாடுகளெல்லாம் செய்வீங்க, பிஸியாக தான் இருப்பீங்க. இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் நீங்கள் டைமு ஒதுக்கி நான் சொல்லக்கூடிய இதை மட்டும் நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படிங்கும்போது 8 திசைகள்லேருந்தும் உங்களை தேடி பணம் வரும் அப்படின்னே சொல்லலாம். பண வரவுக்கு எந்த ஒரு பஞ்சமும் ஏற்படாது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இதில் முழுக்க முழுக்க பணவரவு அதிகரிக்கிறதுக்கான ஒரு முறை குறித்து தான் சொல்ல போகிறேன். அதனால் அவசியம் வந்துட்டு எல்லாருமே வந்து பயன்படுத்துங்க. மேலும் இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் அசைவம் சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். உங்கள் வீட்டில் இல்லை வேறு எங்கேயாவது வெளியூரில் இருக்கீங்க, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ வந்துட்டு ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னாலுமே நான் சொன்ன நேரத்துக்குள்ளே நீங்கள் இருந்தீங்கங்கும்போது கண்டிப்பாக வந்துட்டு இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அற்புதமான பணவரவு ஏற்படுறத கண்கூடாக வந்து பார்ப்பீங்க.
சரி, இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 விதமான நேரங்கள் வந்து சொல்கிறேன். அது என்னென்ன நேரம்னு பார்த்தீங்கன்னா, காலையில் 8 மணி 8 நிமிஷத்துலேருந்து 8 மணி 9 நிமிஷம், சரியாக அந்த ஒரு நிமிஷம். அடுத்து காலை 8 மணிலேருந்து 8 மணி 59 நிமிஷம், மொத்தம் இங்கே நமக்கு 59 நிமிஷம். அப்போ நீங்கள் அந்த ஒரு நிமிஷத்துலேயும் பயன்படுத்திக்கலாம், இல்லை இந்த 59 நிமிஷத்துலேயும் பயன்படுத்திக்கலாம். அதே போல் இரவு வரக்கூடிய 8 மணி 8 நிமிஷத்துலேருந்து 8 மணி 9 நிமிஷம், அதே போல் 8 மணிலேருந்து 8 மணி 59 நிமிஷம். மொத்தம் இந்த 4 நேரத்தில் எந்த நேரம் வந்து உங்களுக்கு வசதிப்படுதோ அந்த சமயத்தில் நீங்கள் ஒரு முறை இதை செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் அல்லது ப்ளூ கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. ரெட் எடுத்துக்கிறது இன்னும் சிறப்பு. உங்கள் கையில் என்ன பேனா கிடைக்குதோ அதை எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து பிளாக் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க, சரிங்களா? அதனால் ரெட்டு, க்ரீன், ப்ளூன்னு எதை வேணால் யூஸ் பண்ணுங்கள். கருப்பு வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. இப்போ நான் சொன்ன இந்த நேரத்தில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது. மனசை எந்த அளவுக்கு ரிலாக்ஸ் பண்ணிக்க முடியுமோ அந்த அளவுக்கு ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு நிறைய ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் இருக்கும். சிலருக்கு பார்த்திங்கன்னா அடுத்த வேலைக்கு என்ன செய்யறதுங்கிற ஒரு யோசனை கூட இருக்கும். அதெல்லாம் ஒரு 2 நிமிஷம் நீங்கள் ஒதுக்கி வச்சுருங்க. ஏன்னா இன்றைக்கூட உங்களுடைய வாழ்க்கையே வந்து மாறப்போகுது. இது வரைக்கும் நீங்கள் எவ்வளவோ வேண்டுதல் வச்சு பரிகாரம் செஞ்சு அந்த பலன் கிடைக்கலன்னா கூட இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஒரு சின்ன மெத்தட் வந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்மளை கொண்டு போய் கனெக்ட் பண்ண வைக்கும். அதன் மூலமாக நம்மளுடைய விருப்பம் வந்து நிறைவேறும், சரிங்களா? அதனால் பட்ட கஷ்டம் எல்லாமே வந்து மாறப்போகுது. அதனால் நீங்கள் மனசை முதல்ல தெளிவுபடுத்திக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுங்க, தண்ணீர் குடிங்க. இந்த டைமுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது பிடிச்ச மாதிரி பாட்டு இருந்துச்சு அப்படின்னா பாட்டை கூட நீங்கள் கேட்டுட்டு வந்துட்டு இதை வந்து செய்யுங்க. மொத்தத்தில் உங்களோட ரிலாக்ஸேஷன் இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்ததாக இந்த நேரத்தில் எந்த ஒரு எதிர்மறையான வார்த்தைகளை நீங்கள் யூஸ் பண்ணவே கூடாது. கடன் தீரணும், நோய் தீரணும், இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, கஷ்டமாக இருக்குது, குழப்பமாக இருக்குதுன்னு எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் வந்து சொல்லவே கூடாது. ஏன்னா இப்போ நம்ம என்ன கேட்குறோமோ அதுதான் நமக்கு கிடைக்கும். அதனால் பாசிட்டிவான வார்த்தைகளை மட்டுமே பேசுங்க. இப்போது நார்த் ஃபேஸிங் அல்லது ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அதாவது கிழக்கு அல்லது வடக்கு பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. உங்களுடைய 2 உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. இதன் மூலமாக நம்மளுடைய பாம் சக்கரா வந்து ஆக்டிவேட் ஆகும். அதன் பிறகு உங்களுடைய இடது கையினுடைய இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த பகுதி பார்த்திங்கன்னா சுக்கரமேடு. கரெக்டாக நாளைக்கு வெள்ளிக்கிழமை சுக்கரனுக்குரிய நாள். அப்போ இந்த சுக்கரமேட்டில் நம்ம முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய 8ங்கிற எண்ணுக்கு ரிலேட்டடான இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க.
இப்போ நீங்கள் பேனால் ஒரு முறை மட்டும் இதை வரைஞ்ச பத்தாது, இதுக்கு மேலேயே நீங்கள் 8 முறை வந்து அப்படியே வரைங்க, பொறுமையாக வந்துட்டு வரைங்க. இப்படி வரையும் போது பார்த்திங்கன்னா இப்போ நல்ல டார்க் கலரில் இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து தெரியும், பார்த்தாவே பளிச்சுன்னு வந்து தெரியும். அதனால் நீங்கள் 8 முறை வந்துட்டு இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை இந்த இடத்துல வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இதை நம்ம வரையறதுக்கு ஒரே ரீசன் நம்மளுடைய பண கஷ்டம் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அப்போ எவ்வளவு பணம் தான் உங்களுடைய பிரச்சனை வந்து தீருமோ அந்த அமௌண்ட்டை வந்து இப்போ நீங்கள் கேளுங்க. இப்போ எனக்கு ஒரு 10 லட்சம் இருந்தால் எல்லா கடனையும் அடைச்சி முடிச்சுட்டு நான் நிம்மதியாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த நேரத்தில் நீங்கள் வந்துட்டு 10 லட்சம் பணம் உங்களுடைய கையில் இருக்கிற மாதிரியும் அந்த பணத்தை வச்சு நீங்கள் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிட்டீங்க, கடன்காரங்கிட்ட கொடுத்து அடைச்சிட்டீங்க, கடன் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கீங்க, குழந்தைங்க பேரில் டெபாசிட் பண்ணிட்டீங்க, இல்லை உங்களுடைய வீட்டுக்கு ஏதாவது வாங்கணும்னு நினச்சிங்க, ஒரு கார் வாங்கணும்னு நினச்சிங்க 10 லட்சத்தில், அப்போ 10 லட்சம் கொடுத்து நீங்கள் அந்த கார் வாங்கிட்டீங்க. இப்போ அந்த கார் வந்து உங்கள் வீட்டு வாசலில் நிற்குது, அதில் உங்கள் குழந்தைங்க பேர் வந்து எழுதியிருக்கீங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலரில் அந்த கார் வந்து இருக்குது. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். எவ்வளோ அமௌண்ட் வேணாலும் நீங்கள் கற்பனை பண்ணலாம். 10 லட்சம், 20 லட்சம், 30 லட்சம்ன்ட்டு எவ்வளோ வேணாலும் நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். வந்து உங்கள் கையில் இருக்குது, அதை வச்சு உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றிக்கிட்டீங்க. இது மட்டும்தான் நம்ம மைண்டில் வந்து இருக்கணும். இப்போ நான் சொல்லும் போதே உங்களுக்கு பார்த்திங்கன்னா சந்தோஷமாக இருக்குது இல்லையா? இப்போ இதெல்லாம் வந்து நடந்துட்டு மாதிரி அப்படியே கற்பனை உலகத்தில் இருங்க கொஞ்ச நேரம். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் அழியாத மாதிரி பார்த்துக்கோங்க. நடுவில் வேலை செய்யும் போது இது அழிஞ்சிருச்சு அப்படிங்கும்போது திரும்ப ஒரு முறை நீங்கள் இதை வரைஞ்சிக்கிறது நல்லது. நாள் முழுக்க கூட அடிக்கடி இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை பார்த்து அந்த ஒரு குறிப்பிட்ட விருப்பம் வந்து நடந்துருச்சு, அந்த பணம் வந்து நம்மக்கிட்ட கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி இமேஜின் பண்ணிகிட்டே இருக்கிறது இன்னும் கூடுதல் பலனை வந்து கொடுக்கும். இதை நம்ம கையில் வரையறதுக்கும் இந்த மேனிஃபெஸ்ட் பண்ணுறது, விசுவலைஸ் பண்ணுறது, இதுக்கெல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம்தான் ஆகும். நான் கொடுத்துருக்கிற டைம் வந்து நிறைய கொடுத்துருக்கேன். இந்த 2 நிமிஷத்தை நீங்கள் பயன்படுத்திக்குவதன் மூலமாக அற்புதமான பல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்படும். அவசியம் பயன்படுத்துங்க. அற்புதமான வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.